வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள், அத்தியாயம் 18. பகல் போஜனத்திற்கு பிறகு வரதராஜன் தங்கள் வீட்டின் முன்பகுதியை அலங்கரித்து கொண்டிருந்த அழகிய ஊஞ்சல் பலகை மீது வந்து அமர்ந்து கொண்டார். அண்ணன் அருகில் நின்று உபசாரம் செய்து கொண்டிருந்த சண்பகவல்லி தன் தமையன் அன்று மிகவும் உற்சாகமாக குறைவாக இருப்பதை கண்டாள். ஏற்கனவே வயோதிகத்தில் நலிந்து விட்டிருந்த அவரது முகம் அன்று மிகவும் வாட்டமாக காணப்பட்டது. வெள்ளித்தட்டில் துளிர் வெற்றிலையையும் வாசனை பாக்கியம் நிரப்பிக் கொண்டு வந்த அவர் அருகே வைத்துவிட்டு ஊஞ்சல் சங்கிலியை பிடித்து கொண்டு சகோதரி நின்றாள். தமையன் தலையை குனிந்தபடி சிந்தனையை உருவாக வீற்றிருப்பதை காண அவளால் சும்மா இருக்க முடியவில்லை. அண்ணா, உங்கள் உடம்பிற்கு என்ன என்று தங்கை மிகவும் பரிவுடன் கேட்டாள். வெற்றிலை மீது படிந்திருந்த நீர்த்துளிகளை மிக்க கவனமாக தனது மேல் துண்டினால் துடைத்து கொண்டிருந்த வரதராஜன் தலையை நிமிர்த்தி பார்த்தார். உடம்பிற்கு ஒரு கேடும் இல்லை, உள்ளத்தில்தான் எல்லா கேடும் வந்து சேர்ந்திருக்கிறது என்றார் வெறுப்பாக. ஓர் அளவுக்கு அவருடைய மனவேதனையின் கருத்தை செண்பகம் புரிந்து கொண்ட போதிலும் விடாப்பிடியாக மர்மமாக பேசினால், புரியவில்லை அண்ணா, உங்கள் மனத்தை வாட்டும் வேதனையை என்னிடம் சொல்லக்கூடாதா என்று தேன் போன்ற குரலில் மிகவும் அன்பாக கேட்டாள். வரதராஜன் பதிலுக்கு தன் தங்கையின் முகத்தை அர்த்தபாவத்துடன் உற்று பார்த்தார். எல்லாம் உனக்கு தெரிந்த விஷயந்தான் சண்பகம், அதை திருப்பி திருப்பி பேசவும் கசப்பாக இருக்கிறது. ரங்கதுரையிடமிருந்து நாம் எதிர்பார்த்த பயனை பற்றியும் அவன் தற்சமயம் நடந்து கொள்ளும் முறையை பற்றியும் எண்ணும்போது என் நெஞ்சம் ஆத்திரத்தில் கொதிக்கின்றது. அவனது வருங்கால சேமத்திற்காக நீயும் எவ்வளவோ தியாகங்கள் செய்திருக்கிறாய் இல்லையா? யோசித்துப்பார். நீயும் நானும் அவனுக்காக இது நாள் வரை பட்ட பாடெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராக வல்லவா வீணாகி கொண்டு வருகிறது. போனால் போகிறான் என்று இதுவரை நானும் பொறுத்து கொண்டுதான் வந்தேன். ஆனால் சமீப காலமாக அவன் கலந்து கொள்ளும் முறை என் பொறுமையை எல்லாவற்றையும் சோதித்து விட்டது என்றார் மிகவும் வெறுப்பாக. சண்முகம் பதில் பேசாது மௌனமாக தரையை பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தாள். வரதராஜன் தொடர்ந்து தமது மனத்தாங்களை பற்றி பேசலுற்றார். பணத்தை தண்ணி போல் வாரி செலவு செய்கிறான். துஷ்டர்கள் சகவாசமும் துர்பழக்கங்களும் மிகவும் அதிகமாகிவிட்டன. தலைக்கு மிஞ்சிய பிள்ளையாகிவிட்டதனால் என்னால் அடக்கி ஆளவும் முடியவில்லை. கண்டிப்பாக பேசக்கூட அச்சமாக இருக்கிறது. ரங்கதுரை இப்படியே தான் தோன்றியாக போய்க் கொண்டிருந்தால் சில நாட்களில் நீயும் நானும் அழகர் நத்தம் தெருவில் பிச்சை எடுத்து சாப்பிடும் கதிக்கு வந்துவிடுவோம் செண்பகம் என்றார் மிகவும் கோபத்துடன். காலா காலத்தில் ஒரு கால் கட்டு போட்டுவிட்டால் சரியாகி விடுவான்னா, வாலிப வயசு, அப்படிதான் எல்லோரும் இருப்பார்கள் என்றால் செண்பகம் பரிந்து கொண்டு. வரதராஜன் பதிலுக்கு சூள் கொட்டினார். ரங்கதுரை விஷயம் இப்படி இருக்கிறது என்றால் அந்த பண்ணையார் மகள் சங்கதியோ அதற்கு மேல் இருக்கிறது. தகப்பன் சொத்து முழுவதையும் தான் ஒருத்தியே ஆள பிறந்திருக்கிறோம் என்ற கர்வம் அந்த பெண்ணின் தலையை ஒரேயடியாக திருப்பிவிட்டிருக்கிறது. என் வயதிற்கோ பதவிக்கோ அந்த பெண் மதிப்பு கொடுப்பதில்லை. பண்ணை மேனேஜர் என்ற பதவியில் அந்த ஏகாம்பரத்தை என் கைப்பொம்மையாக ஆட்டி வைத்து காலம் போய் இந்த சின்னஞ்சிறு குட்டியிடம் அடிமையாக கை கட்டி வாழ நேர்ந்ததே என்பதை நினைக்கும் போது என் நெஞ்சு குமுறுகிறது என்று கோபத்துடன் சற்று உரத்த குரலில் பேசினார். சண்பகவல்லி தன் கீழ் உதட்டை பற்களால் கடித்து கொண்டாள். பால் போன்ற அவளது முகம் ஒரு கணம் உப்பென்று சிவந்து போயிற்று. நீங்கள் சொல்வதை கேட்டால் இந்த பெண் அவள் தாயாருக்கு மேல் பழைய கருவியாக இருப்பாள் போலிருக்கிறதே என்று கேட்டாள். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய்கிறது. இவளை சொல்லி குற்றமில்லை. அந்த பாவி ஏகாம்பரம் கடைசியில் என்னை மோசம் செய்துவிட்டு போய்விட்டான். அதை பற்றி பேசும்போது என் உடல் எல்லாம் அனலாக பற்றி எரிகிறது. அதற்கு இப்பொழுது நேரம் இல்லை என்றார் ஆத்திரத்துடன். செண்பகம் பதில் கூறாது வெள்ளித்தட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே போக ஆயத்தமானாள். அது சமயம் யாரோ வாயில் கதவை மெல்ல உள்ளே தள்ளி திறக்க முயற்சிப்பதை கண்ணுற்ற வரதராஜன் தாம் மேலே கூற வந்ததை சற்றென்று நிறுத்தி கொண்டார். பண்ணை வேலையாள் பங்காருசாமி அடக்க ஒடுக்கமாக உள்ளே நுழைந்து சுவர் ஓரமாக பயபக்தியுடன் வந்து நின்றான். மேனேஜர் ஐயாவை கண்டதும் பெரிய கும்பிடு போட்டுவிட்டு மேல் துண்டை எடுத்து இடை மீது கட்டி கொண்டான். என்ன சமாச்சாரம் என்று அதட்டலாக கேட்கும் பாவனையில் தமது புருவங்களை உயரத் தூக்கி மேனேஜர் அவனை முறைத்து பார்த்தார். பண்ணையாரம்மா தங்களை கையோடு உடனே கூட்டி வர சொன்னாங்க என்று திணறினான் பங்காருசாமி. கையோடு கூட்டி வர சொன்னாங்களா? அப்படி என்ன அவசரம் என்று வியப்பாக கேட்டார் வரதராஜன். உள்ளே போக திரும்பிய செண்பகம் அவன் வாயை பார்த்து கொண்டு ஆவலாக நின்று விட்டாள். பங்காருசாமி அசட்டு சிரிப்புடன் தன் தலையை சொரிந்து கொண்டான். அது என்னவோ தெரியாதுங்க, அம்மா தங்களை உடனே புறப்பட்டு வரும்படி சொல்ல சொன்னாங்க என்றான். சற்று யோசனைக்கு பின், சரி நீ போ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருகிறேன் என்று அவனுக்கு விடை கொடுத்துவிட்டு வரதராஜன் சகோதரி அருகில் வந்தார். நான் சொன்னதை நீ நம்பாவிட்டாலும் இப்போதாவது புரிந்து கொண்டாயா? இந்த பெண்ணுக்கு எத்தனை ஆணவம்! என் வயசு என்ன, என் கௌரவம் என்ன? பண்ணையில் பணிபுரிகிறேன் என்பதனால் இவளது அடிமையா நான்? எதற்காக ஏன் என்று ஒரு கடிதத்தில் விவரமாக எழுதி கொடுத்து அனுப்பாது இந்த படைப்படைக்கும் வெயிலில் ஓடிவா என்று உத்தரவிட்டிருக்க அகங்காரத்தை பார் என்று கோபத்துடன் கூறிவிட்டு முன்னும் பின்னும் ஹாலில் உலாவினார். அம்மாவுக்கு இருந்த அத்தனை கர்வமும் மகளிடமும் குடிக்கொண்டிருக்கிறதே என்று இகழ்ச்சியாக சொன்ன செண்பகம் தன் முத்து பற்கள் ஒளி வீச சிரித்தாள். தாயை போன்று அகங்காரியாக இருந்தால் தாய் அடைந்த கதியை தான் மகளும் அடைய நேரிடும் என்று ஆத்திரமாக கூறிய வரதராஜன் ஆணியில் மாட்டியிருந்த தமது மேல் சட்டையையும் அங்கவஸ்திரத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்.
அவரது வரவிற்காக மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டு நின்ற உமா மேனேஜரை கண்டதும் பணிவாக வரவேற்று ஆசனத்தில் அமரும்படி உபசரித்துவிட்டு தானும் அவர் எதிரே வந்து உட்கார்ந்து கொண்டாள். அவளது தோற்றம், அவளிடம் காணப்பட்ட ஓர் அமைதி இன்மை அனைத்தும் அவள் ஏதோ ஒரு முக்கிய விஷயத்தை பற்றி பேசப் போகிறாள் என்பதை வரதராஜனுக்கு முன்கூட்டியே எச்சரித்தன. சுற்றுமுற்றும் கவனித்துவிட்டு உமா தனது தொண்டையை இருமி சரிப்படுத்தி கொண்டாள். தனது துணிவு முழுவதையும் ஒருங்கே திரட்டி கொண்டு மிகவும் அமைதி நிறைந்த குரலில், நமது மாந்தோப்பு பங்களாவை காத்து வரும் கட்டையன் மிகவும் வியாதியாக இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவனுக்கு வயதும் அதிகமாகிவிட்டது. அடிக்கடி வியாதியாக படுத்து விடுகிறான். அதனால் அவனுக்கும் அவன் மனைவிக்கும் இம்மாதத்துடன் உபகார சம்பளம் கொடுத்து அனுப்பிவிடுவது நலம் என்று நினைக்கிறேன் என்றாள். வரதராஜன் தமக்குள் எழுந்த சினத்தை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டார். தாங்கள் மிகவும் அவசரமாக உடனே வரும்படி அழைத்ததை கேட்டதும் நான் ஏதோ முக்கியமான விஷயம் என்று பதறிக்கொண்டு ஓடி வந்தேன் என்று இழுத்தாற்போல் கூறிவிட்டு கபடமாக சிரித்தார். உமா நிமிர்ந்து அவரை நேருக்கு நேர் மிக்க துணிவாக பார்த்தாள். மிகவும் முக்கியமான விஷயமாதலால் தான் உங்களை உடனே கையோடு வரவைத்தேன். கட்டையன் நாளுக்கு நாள் இளைத்து துரும்பாக்கி கொண்டு வருகிறானாம். அவன் செய்து வரும் இந்த வேலை அவனது மனதிற்கும் உடலுக்கும் ஒத்து வரவில்லை என்றும் அறிகிறேன். மாந்தோப்பு பங்களாவை விட்டு வெளியேறினால்தான் தன் உடல்நிலை குணமாகும் என்று அவன் நம்புகிறான். அதனால் அவனை உடனே அங்கிருந்து அப்புறப்படுத்தவும் தக்க வைத்தியம் செய்து குணப்படுத்தவும் தாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். நமது பண்ணையில் வேலை செய்யும் எந்த தொழிலாளியும் தன்னை எஜமானி நன்றாக பராமரிக்கவில்லை என்ற எண்ணம் கூடாது. அதனால் என்று முடிக்காது நிறுத்தினாள். கட்டுக்கடங்காது எழுந்த கோபத்தில் வரதராஜனின் உதடுகள் துடித்தன. கட்டையனுக்கு எந்த விதமான குறையும் கிடையாதம்மா. நீங்கள் கேள்விப்பட்ட சங்கதி அனைத்தும் வீண் கதைகள். ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த பண்ணையில் வேலை செய்யும் எல்லா ஆட்களும் மொத்தத்தில் திருப்தி அற்றவர்கள். குடிக்கிறவர்களை கண்டால்தான் இந்த ஆட்கள் தங்கள் வாளை ஆட்டுவார்கள். ஒவ்வொருவருக்கும் நாம் குறைவில்லாவது வேலைக்கு தகுந்த கூலி கொடுக்கிறோம். தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்கு தனிப்பட வேறு பரிசுகள் பல வழங்குகிறோம். இவ்வளவு பெற்றுக்கொண்டும் இவர்கள் ஒருவருக்காவது திருப்தியோ நன்றியோ இருப்பதில்லை. இன்னமும் கொஞ்சம் கூட சம்பளம் கேட்கலாம் என்ற கெட்ட எண்ணத்துடன் அடிக்கடி இவர்கள் இப்படி பொய்யாக ஏதாவது குறைகள் கூறிக்கொண்டு திரிவார்கள். கட்டையன் சுபாவத்தில் மகா சோம்பேறி. வேலை செய்யாது மாத சம்பளத்தை மட்டும் வாங்கி கொண்டு சுகமாக திரிந்து கொண்டிருந்தான். கொஞ்சம் அதிக வேலை கொடுக்கப்பட்டு விட்டால் வியாதி என்று வேஷம் போடுகிறான். அவ்வளவுதான். அவன் விஷயத்தில் தாங்கள் இரக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று கடுமையாக சொன்னார் மேனேஜர். அப்படியென்றால் இஷ்டப்படாத வேலையாட்களை நாம் இங்கே வைத்து பராமரிக்க முயற்சிப்பது தவறு அல்லவா? வேலை செய்ய இஷ்டமில்லாவிடில் கட்டையன் நமது பண்ணையிலிருந்து நின்றுவிட வேண்டியதுதான். அவனை நிர்பந்தித்து மாந்தோப்பை கவனித்து கொள்ள நாம் வற்புறுத்துவது அனாவசியம் அல்லவா என்று துணிவுடன் கேட்டாள் உமா.
வரதராஜன் பதிலுக்கு தொண்டையை கனைத்து கொண்டார். கட்டையின் மீது தாங்கள் இவ்வளவு சிரத்தை கொண்டு கொள்ள தேவையில்லை, எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்பதுதான் இதற்கு எனது பதில். அவனை உடனே வேலையிலிருந்து நீக்கிவிட முடியாது என்பதையும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று பதிலளித்த வரதராஜன் தமது அங்கவஸ்திரத்தை மெல்ல ஒரு முறை தடவி கொண்டார். ஏனோ என்று உமா விடாப்படியாக கேட்டது அவரது சினத்தை கிளறிவிட்டது. தாங்கள் இவ்வாறு வற்புறுத்தி கேட்பதனால் நான் மனமிட்டு பேச விரும்புகிறேன். இந்த பண்ணையில் மேனேஜர் என்ற பதவியில் நான் பல வருஷங்களாக ஊழியம் புரிந்து வருகிறேன். திரு ஏகாம்பரம் அவர்களுக்கு நான் அந்தரங்க காரியதர்சியாகவும் வேலை பார்த்து வந்திருக்கிறேன். ஆனால் பண்ணையாரை பற்றிய அந்தரங்கங்களை அறிய நான் முயன்றதே இல்லை. அவரது வாழ்க்கையில் பிறர் கண்ணுக்கும் காதுகளுக்கும் எட்டாத மூடி வைக்க வேண்டிய சில ரகசியங்கள் இருக்கின்றன. அவை யாது என்று என்னை கேட்காதீர்கள். அவை என்ன என்று யாருக்குமே தெரியாது. அதில் சம்மந்தப்பட்ட ஒரு சிலரிடம் அவருக்கு என்றுமே பயம் உண்டு. அவர்களை கண்டு அஞ்சி வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று மட்டும் நான் அறிவேன். இந்த கட்டையன் தங்கள் தந்தையை கண்டு மிகவும் அஞ்சினான். தங்கள் தந்தை இவனை கண்டு ஏனோ அஞ்சி வாழ்ந்தார். உங்களுக்கு இதை கேட்டால் அதிசயமாக இருக்கலாம். ஆனால் இது உண்மை. உங்கள் தந்தைக்கும் அவரிடம் பணிபுரிந்து வந்த வேலைக்காரனுக்கும் இடையே என்ன ரகசியம் இருந்ததோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் இருவரிடையே ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அதன் பயனாக கட்டையன் தன் காலம் முழுவதும் மாந்தோப்பு பங்களாவில் வேலை பார்க்க வேண்டும் என்று பண்ணையார் உத்தரவிட்டிருந்தார் என்றார் வரதராஜன். அவர் முடிக்கும் முன் பொறுமையற்ற உமா குறுக்கிட்டாள். தாங்கள் கூறுவதற்கும் நான் கேள்விப்பட்டதற்கும் அதிக வித்தியாசம் இருக்கிறது. கட்டையனின் தந்தையிடம் ஏதோ ஒரு காரணத்திற்காக பயந்து கொண்டு வாழ்ந்தான் என்கிறீர்கள். ஆனால் கட்டையன் தற்சமயம் தங்களிடம் மிகவும் அஞ்சி வாழ்வதாக அல்லவா தெரிகிறது. தங்களிடம் அவனுக்கு ஏன் பயம்? வெளியே செல்லக்கூட உரிமையின்றி அவனை சதா மாந்தோப்பு பங்களாவிலேயே வாழ வேண்டும் என்று தாங்கள் உத்தரவிட்டிருக்கிறீர்களாமே, அது ஏன்? அவன் தங்களுடைய கைதி அல்லவே என்று கோபமாக கேட்டாள். வரதராஜனின் முகம் சிவந்து போயிற்று. நரைத்த மீசை துடித்தது. தவறான செய்திகள் பலவற்றை கேட்டுவிட்டு தாங்கள் என்னிடம் தாறுமாறாக கேள்விகள் கேட்டு மனதிற்கு சஞ்சலம் கொடுக்கிறீர்கள். இந்த கேள்விகளுக்கு நான் பதில் அளிக்க கடமைப்பட்டவன் அல்ல. இவை எனது உத்தியோகத்திற்கு சம்மதமற்றவை. உங்கள் தந்தை மரணமடைவதற்கு சில தினங்களுக்கு முன்பு கட்டையன் விஷயமாக ஓர் அந்தரங்கத்தை என்னிடம் எடுத்து கூறினார். அதன் காரணமாக நான் கட்டையனிடம் சற்று கடுமையாக கடுமையாக நடந்து கொள்ள நிர்பந்திக்கப்பட்டேன். மாந்தோப்பை விட்டு அவன் வெளியே நடமாடக்கூடாது என்று கடுமையாக உத்தரவிட்டதற்கு ஒரு காரணம் உண்டு.
காரணம் உள்ளது. உங்கள் குடும்பத்தை பற்றிய மிகவும் பயங்கரமான ஒரு ரகசியத்தை கட்டையன் அறிவான். ஆனால் அவன் ஒரு பெரிய தவறு செய்திருப்பதனால் பண்ணையாரிடம் என்றுமே அவனுக்கு பயம். அவனை வெளியே விட்டால் பண்ணையின் அந்தரங்கம் அம்பலமாகிவிடும் என்ற நோக்கத்துடன் அவனை மாந்தோப்பிலே இருத்தி வைக்கும்படி பண்ணையார் என்னை கேட்டுக்கொண்டிருந்தார். அவ்வளவுதான். சுருக்கமாக கூற வேண்டுமானால், எங்கே தன்னை கொன்று விடுவானோ என்று அஞ்சி ஓடுகிற சர்பத்தைப் போலவும், எங்கே அந்த சர்பம் தன்னை தீண்டி விடுமோ என்று அஞ்சி ஓடுகிற மனிதனைப் போலவும் பண்ணையார் கட்டையன் தொடர்பு இருந்து வந்திருக்கிறது. பண்ணையாருக்கு கட்டையனை பற்றி தெரிந்திருந்த அந்த விஷயம் எனக்கு தெரியும் என்பதை அறிந்துள்ள கட்டையனுக்கு என்னை கண்டால் பயம் ஏற்படுவது இயற்கையே. ஆனால் எனக்கு அவனை கண்டு பண்ணையார் போல் எந்த விதமான பயமும் இல்லை. ஆதலால் அவனை சுலபமாக அடக்கி ஆள முடிகிறது. ஆகவே அம்மா, தாங்கள் கட்டையன் பொருட்டு கிஞ்சித்தும் இரக்கம் காட்டி மனம் கசிந்து உருக தேவையே இல்லை. அவனுக்கு இரக்கம் காட்டினீர்களானால் பிறகு நீங்கள் வருந்த நேரிடும் என்பதை மட்டும் எச்சரிக்க விரும்புகிறேன் என்று படபடவென்று பேசி தள்ளினார். வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த உமா பெருமூச்செறிந்தார். என் தந்தை கடைசி காலத்தில் தங்களிடம் வெளியிட்ட அந்த அந்தரங்கத்தை நான் அறியலாமா? அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா என்று கேட்டாள். வரதராஜன் தமது அங்கவஸ்திரத்தை கழுத்திலிருந்து எடுத்து உதறிவிட்டு மீண்டும் அணிந்து கொண்டு எழுந்தார். அந்த ரகசியத்தை யாரிடமும் நான் வெளியிடக்கூடாது என்று பண்ணையார் என்னிடம் சத்திய வாக்கு வாங்கி கொண்டிருப்பதால் நான் அதை உங்களிடம் கூற முடியாத நிலையில் இருக்கிறேன். மேலும் அவைகளை அறிந்து கொள்வதனால் தங்களுக்கு எந்த விதமான பயனும் ஏற்பட போவதில்லை. தாங்கள் இன்று அவசரமாக என்னை காண விரும்பிய விஷயம் வேறு ஏதேனும் இருந்தால் என்று நிறுத்தினார். அகந்தையாகவும் தன் தந்தையை பற்றிய ஒரு பெரும் ரகசியம் தனக்கு தெரியும் என்ற இருமாப்பு தொனிக்கவும் அவர் பேசி முடித்ததைக் கண்ட உமாவுக்கு கோபம் பொங்கி கொண்டு வந்தது. எனினும் வேறு ஏதும் இல்லை, இவ்வளவுதான். தங்களை பிறகு நாளை பார்க்கிறேன் என்று கூறி கை குவித்து நமஸ்கரித்துவிட்டு விற்றென்று உள்ளே சென்று விட்டாள். ஏற்கனவே மனம் வெகுண்டு போயிருந்த வரதராஜன் அவள் தன்னை துச்சமாக நடத்தும் முறையை உணர்ந்து நெஞ்சம் குமரினார். கால் செருப்பை மாட்டிக்கொண்டு சரிகை அங்கவஸ்திரத்தை இரு கைகளாலும் ஆதாரமாய் பிடித்து கொண்டு கம்பீரமாக அவர் வெளியே வந்து தமது வண்டியிலே ஏறிக்கொண்டார். வெளி பார்வைக்கு அமைதியாக காணப்பட்ட அந்த கிழவர் உள்ளத்தில் வெடித்து எரியும் எரிமலை போல் துவேஷம் பொங்கி குமரி கொண்டிருந்தது உண்மையே. வரதராஜன் கூறிய பழைய விஷயங்களை கேட்டு உமாவின் மனம் குழப்பம் முன்னைவிட பன்மடங்காக அதிகரித்து போய்விடவே அவள் தாமதம் செய்யாது அன்று சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்கும் தருவாயில் தங்கள் வீட்டு காரில் மாந்தோப்பு பங்களாவிற்கு பிரயாணமானாள். இரவு முழுவதும் தூங்காது பிதற்றி கொண்டிருந்த கட்டையன் அஞ்சலை கொடுத்த கஞ்சியையும் மருந்தையும் சாப்பிட்டுவிட்டு அப்பொழுதுதான் கயிற்று கட்டிலின் மீது சாய்ந்தான். வெட்டி சாய்ந்த மரம் போல் அசையாது அவன் கிடந்த தோற்றத்தையும் மெல்லியதாக அவன் எழுப்பிய குரட்டையும் வேடிக்கை பார்த்து வண்ணம் நின்ற அஞ்சலை வெளியே நல்லான் மிகவும் ஆக்ரோஷமாக குரைப்பதை கேட்டு பதட்டமாக வாயில் பக்கம் ஓடி வந்தாள். சூரியன் மறைந்து இருள் பரவி நிற்கும் அந்த வேளையில் தங்கள் எஜமானி அம்மாள் காரிலிருந்து இறங்குவதை கண்டதும் அவள் திடுக்கிட்டு போய்விட்டாள். வாங்கம்மா வாங்க என்று பணிவுடன் உபசரித்து வரவேற்றுவிட்டு சங்கிலி இழுத்து கொண்டு பாய தயாராக நின்ற நல்லானை தடவி கொடுத்து சமாதானப்படுத்தினாள். அஞ்சலை பயபக்தியுடன் துடைத்து எடுத்து போட்ட ஆசனத்தின் மீது உமா உட்கார்ந்து கொண்டாள். சுற்றி வளைத்து ஊர்க்கதைகளை பேசி பொழுதை அவள் வீணாக்க விரும்பவில்லை. எனவே எவ்வித பூர்வ பீடிகையின்றி வந்த விஷயத்தை பற்றி பேசினாள். அஞ்சலை, உன் புருஷன் உடம்பிற்கு எப்படி இருக்கிறது? உடம்பு சுகமில்லை என்று கேள்விப்பட்டேன். பார்த்து போக வந்தேன். கட்டையனை பற்றி சில விஷயங்கள் நான் முன்னதாகவே கேள்விப்பட்டேன். அதனால் அவைகளை எல்லாம் தீர விசாரித்து அறிந்து கொண்டு போக வந்திருக்கிறேன். ஆமாம், கட்டையனுக்கு உண்மையில் என்ன உடம்புக்கு? அடிக்கடி ஜுரம் வந்து பித்தம் பிடித்தவன் போல் பேசுகிறானாம். உங்கள் இருவருக்கும் இந்த பங்களாவில் வேலை செய்ய இஷ்டமில்லை என்றும் கேள்விப்பட்டேன். அஞ்சலி, நான் இங்கே உனது எஜமானி என்று தோரணையில் வந்திருக்கவில்லை. உன்னுடைய கஷ்டங்களை நேரில் கேட்டு தெரிந்து உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடனே வந்திருக்கிறேன். அதனால் நீ கொஞ்சமும் பயப்படாது என்னிடம் மனம் விட்டு உங்கள் இருவரின் கஷ்டங்களை தாராளமாக சொல்லலாம். என்னை உன் எஜமானி என்று நினைக்காதே, உன் சகோதரி என்று பாவித்துக்கொள் என்றாள். பண்ணையில் பல காலம் ஊழியம் புரிந்து வயோதிகத்தின் வாயிலை அடைந்து விட்டிருந்த அஞ்சலை அது நாள் பரியந்தம் எஜமானர் என்ற ஸ்தானத்தில் இருந்த யாரிடமும் அப்படிப்பட்ட கருணைமிக்க வார்த்தைகளை கேட்டதே இல்லை. எஜமானி என்ற ஸ்தானத்தில் வந்திருந்த பண்ணையார் புத்திரி இவ்வளவு இரக்கமாகவும் அன்போடும் பேசக்கூடும் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவே இல்லை. கண்களில் கண்ணீர் பெருகி வந்த கண்ணீரை துடைத்து கொண்ட அஞ்சலை நடுங்கும் கரங்களால் கை குவித்து உமாவை வணங்கினாள். அம்மா, உங்களை கண்டதும் எங்கள் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடுச்சுன்னு அன்னைக்கே நினச்சிக்கிட்டேன். இப்போ நீங்கள் சொன்னதை கேட்டதும் மனசில் நம்பிக்கையும் தெம்பும் ஏற்பட்டுடுச்சு. உண்மைதான் அம்மா, இங்கே நீடித்து வேலை பார்க்க எனக்கும் என் புருஷனுக்கும் கொஞ்சமும் பிரியமில்லை தான் என்றாள். அதற்கு காரணம் என்று உமா சட்டென்னு மேலே கேட்டாள். கிழவி சற்று தயங்கினாள். இங்கும் அங்கும் பீதியுடன் சுற்றி பார்த்துவிட்டு மெல்லிய குரலில், அது ஒரு பெரிய கதை அம்மா, முதல்ல பிடிச்சு சொன்னால்தான் புரியும் என்றாள். எனக்கு அவசரமில்லை, நீ நிதானமாக எல்லாவற்றையும் ஆரம்பத்திலிருந்தே சொல் கேட்கிறேன் என்று ஆவலுடன் கூறி உமா அவளை உற்சாகப்படுத்தினாள். அஞ்சலை சிறிது நேரம் தயக்கமாக நின்றாள். பிறகு தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு ஆரம்பித்தாள். இங்கே முதல் முதல் நாங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி வேலை தேடி கொண்டு வந்தோம் அம்மா. அப்போது பண்ணையிலே தோட்டத்திற்கு இன்னொரு ஆள் தேவையாக இருந்துச்சு.
சின்னமுத்து பெஞ்சாதி வீராயி எனக்கு ஒரு வகையில் உறவுக்கார பொண்ணு. அவங்க சிபாரிசு மேலே எங்களுக்கு பண்ணை தோட்டத்திலே வேலை கிடைச்சது. அப்போது வந்து என்று அவள் மிகவும் நிதானமாக பூர்வ பீடிகையுடன் கதையை மேலே சொல்லிக்கொண்டு போகும்போது அஞ்சலை என்று அதட்டி அழைக்கும் குரல் உள்ளிருந்து மிகவும் கடுமையாக கேட்டது. முக்கியமானதொரு ரகசியத்தை அறியப் போகிறோம் என்ற ஆவலுடன் மூச்சு விடவும் அஞ்சி கருத்தோடு கேட்டு கொண்டிருந்த உமா திடுக்கிட்டு மெய் பதறி போனாள். எங்கே போய்விட்ட என்ற ஆத்திரத்துடன் உள்ளிருந்து ஒரு மனிதன் கூவும் குரல் கேட்டதும் அதிர்ச்சியுற்று எழுந்து நின்றாள். பயப்படாதீங்க அம்மா, தூங்கிக்கிட்டு இருந்த அவர் முழிச்சுக்கிட்டார் போலிருக்கு. இன்னைக்கு இந்த சமயம் மன்னிச்சுக்கிங்க, மறுபடியும் இன்னொரு சமயம் எல்லாத்தையும் பூராவும் சொல்கிறேன். நான் இதை பற்றி பேசுகிறது என் வீட்டுக்காரருக்கு தெரியக்கூடாது, தெரிஞ்சால் என்னை உயிரோடு வைக்க மாட்டார் என்றாள் அஞ்சலை கலவரத்துடன். அஞ்சலை அஞ்சலை என்று உள்ளிருந்து கட்டையன் தொடர்ந்து கத்தவே வேறு வழியின்றி அந்த கிழவி உள்ளே ஓடினாள். பின் தொடர்ந்து அவன் படுத்திருந்த அறை வாயில் வரை சென்ற உமா உள்ளே எட்டி பார்த்தாள். கட்டையன் வாயில் வரை சென்று உமா உள்ளே எட்டி பார்த்தாள். கட்டையன் வெடவெடவென்று நடுங்கியபடி கட்டிலில் புரண்டு கொண்டிருந்தான். இருட்டில் வாயில் அருகில் நின்ற உமாவை அவன் அறிந்து கொள்ள முடியவில்லை. யார் அது என்று மட்டுமே அதட்டினான். ஒருத்தருமில்லை, நீங்கள் சும்மா இருங்க என்று சமாதானப்படுத்திய அஞ்சலை அப்பால் போய்விடும்படி உமாவிற்கு ஜாடை செய்தாள். நல்ல சமயத்தில் இவ்வாறு ஏற்பட்ட ஒரு தடங்கல் உமாவிற்கு மெத்த ஏமாற்றத்தை கொடுத்த போதிலும் அஞ்சலி வழியாக மெல்ல உண்மையை அறிந்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையுடன் வெளியே வந்தாள். அது சமயம் நன்கு இருட்டி விட்டிருந்தது. மாந்தோப்பு பங்களா வாயிலில் நின்றிருந்த தனது கார் அருகே வந்தபோது அதன் டிரைவர் ஹரிக்கேன் விளக்கை பொருத்தி வைத்து கொண்டு வண்டியடியில் ஏதோ பழுது பார்த்து கொண்டிருப்பதை கண்டாள். எஜமானியை கண்டதும் திடீரென்று வண்டி பழுதாகிவிட்டது வந்து என்று இழுத்தாற்போல் கூறினான் டிரைவர். திடுக்கிட்டு போன உமா, அப்படியென்றால் சரிப்படுத்த எத்தனை நேரமாகும் என்று கவலையுடன் கேட்டாள். ஒரு மணி நேரத்தில் முடித்து விடுவேன் என்று டிரைவர் அவளுக்கு அது தைரியம் கூறியதும் பங்களாவின் வாயில் திண்ணை மீது சில நிமிஷங்கள் உமா பொறுமையுடன் உட்கார்ந்து காத்திருந்து பார்த்தாள். ஹரிக்கேன் விளக்கை தூக்கி கொண்டு டிரைவர் முன்னும் பின்னும் காரை சுற்றி பிரதர்சனம் செய்து கொண்டு வந்தானே ஒழிய அவன் ஏதும் பழுது பார்த்ததாக புலப்படவில்லை. பொறுமை இழந்து போன உமா திண்ணையிலிருந்து இறங்கினாள். அது சமயம் அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. கைப்பையை திறந்து பேனாவையும் ஒரு துண்டு காகிதத்தையும் எடுத்து சில வரிகளில் தன் காருக்கு ஏற்பட்ட கதியை பற்றி குறிப்பிட்டு உடனே வண்டியை கொடுத்தனுப்பி உதவும்படி சிவகுமாரனுக்கு ஒரு கடிதம் எழுதி முடித்தாள்.
மாந்தோப்பு பங்களாவுக்கு சற்று தொலைவில்தான் சிவகுமாரன் வசித்து கொண்டிருந்ததனால் டிரைவர் கால்நடையாக சென்று வர சுலபமாக இருந்தது. விரைவாக சிவகுமாரிடமிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு டிரைவர் வந்து விடுவான் என்று காத்து காத்து அவள் சோர்ந்தே போய்விட்டாள். பல சொந்த அலுவல்கள் காரணமாக சிவகுமார் அன்று இரவு 10 மணிக்கு தான் வீட்டிற்கு வந்தான். வெகு நேரமாக தனக்காக பண்ணை டிரைவர் காத்திருப்பதை கண்டதும் பரபரப்புற்று தங்கள் ஆசிரமத்து வில்வண்டியை தாமதம் செய்யாது உடனே அனுப்பி வைத்தான். காரை பழுது பார்த்து எடுத்து வரும்படி டிரைவருக்கு உத்தரவிட்டு சிவகுமார் அனுப்பிய மாட்டு வண்டியில் ஏறிக்கொண்டு உமா பண்ணை மாளிகைக்கு திரும்பினாள். இரவு வெகு நேரமாகிவிட்டதனால் வழி முழுவதும் ஜன நடமாட்டம் எதுவுமே காணப்படவில்லை. பங்களாவிற்கும் பண்ணை மாளிகைக்கும் இடையே இருந்த நீண்ட சாலையின் இரு மரங்கிலும் அடர்ந்து வளர்ந்திருந்த மரங்கள் இருட்டு வேளையில் மிகவும் பயங்கரமாக உமாவின் கண்களுக்கு தோன்றின. வண்டியில் பொருத்தியிருந்த எண்ணெய் விளக்கின் மங்கிய ஒளியை தவிர எங்கும் ஒரே அந்தகாரமாக இருந்தது. வயல்களின் வரப்பிலே தத்தி குதித்து கொண்டிருந்த தவளைகள் எழுப்பிய ஓசையும் அதற்கு எதிரொலி செய்வது போல் சோவென்று கத்தி கொண்டிருந்த சுவர் கோழிகளின் சப்தமும் இரவின் நிசப்தத்தை பயங்கரப்படுத்தி கொண்டிருந்தன. உமாவிற்கு ஏனோ திடீரென்று அச்சம் ஏற்பட்டது. அதை உறுதிப்படுத்துவது போன்று நிறுத்து என்று எங்கிருந்தோ கடுமையாக யாரோ அதட்டுவது கேட்டது. உமா திடுக்கிட்டு நிமிர்ந்து எழுந்து உட்கார முயற்சிப்பதற்குள் சாலை இருளிலிருந்து தடதடவென்று பலர் ஓடி வரும் காலடி ஓசை கேட்டது. அடுத்த கணம் விளக்கு சுக்கள் தூளாகி உடைந்து அணைந்து போய்விட்டது. கத்தினாயோ உன்னை மிதிச்சிடுவேன் என்று யாரோ முரட்டு குரலில் வண்டிக்காரனை அதட்டினார்கள். உமா வியர்த்து விறுவிறுத்து போனாள். என்ன ஏது என்று அவள் ஊகிக்கும் முன் மிகவும் முரட்டுத்தனமாக ஒரு மனிதன் அவள் கரத்தை பற்றி வண்டியில் நின்று இழுப்பதை உணர்ந்தாள். ஐயோ திருடன், வாருங்கள் வாருங்கள் என்று தன்னையும் மீறி அலறிவிட்டாள்.